ஹாய் பிரவீன். பிரவீன் வாங்க. பிரவீன் நல்லா இருக்கீங்களா? எப்படிப்பா இருக்கீங்க? I am first like. ஆமாம் ஆமாம், நீ ஃபஸ்ட்டு லைக். நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டியா பிரவீன்? இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு? சண்டே இன்னைக்கு எப்படி போனது? மகிழ்ச்சியா போனதா? இருக்கேன் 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 அப்படிதானா?
ஹாய் சார், வாங்க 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 சிஸ்டர், வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி சிஸ்டர் இருக்கீங்க? மகி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sunday very boring. அப்படியா? ஏன் எப்படி போச்சு இன்னைக்கு அந்த சண்டே? அதை பிடிங்க, எனக்கு என்னன்னு கேட்டுருவோம். தெரியல, என்னன்னு கேட்டுருவோம். சாரி, வாங்க மகி, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்கு. என்ன பிரவீன் இன்னைக்கு ஸ்பெஷல்? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன் நான். அப்புறம் இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல்? தக்காளி சாதம். பிரவீன் தக்காளி சாதமா? நன்றி, மிக்க மகிழ்ச்சி சொல்கிறீங்களா? Okay sister, okay okay. என்னப்பா அதான் போரிங் இன்னைக்கு சண்டேவா? தக்காளி சாதங்கமோ டொமேட்டோ ரைஸை போட்டு உன்னை ஏமாத்திட்டாங்களே வீட்டில். ஐயோ பாவி பயப்பிள்ளைங்க, ஒருவேளை பிரியாணின்னு தக்காளி சாதத்தை போட்டாங்களோ வீட்டில்? சச்சோ, பிள்ளைய எப்படி ஏமாத்திருக்கீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? பிரவீன் வா, நீ அக்கா வீட்டில் வா, மீன் குழம்பு சிக்கன் கிரேவி இன்னைக்கு சாப்பிட்லாம் வா. இன்னைக்கு வீடியோஸ் ஆனால் போடலை நான். வா இன்னைக்கு அக்கா வீட்டில் சொல்லலாம் வா. ஹாய் ஷம்மு, வணக்கம். ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க. வடை சாரா தங்கம், லவ் யூடா, லவ் யூடா சாரா. சாப்பிட்டியாடா? என்னடா சாப்பிட்ட? என்ன சோகமாக போட்டுருது பாட்டு? சோகமா பொண்ணு சும்மா சாங் பிடிச்சிருக்குன்னு போட்டியா சோகமா சாரா தங்கப்பிள்ள? அடா ஆமாங்க, அடா ஆமாங்க, இந்த மாதம் வெஜ் வெஜ்ஜு ஒன்று. ஐயோ ஆச்சாரமா? Okay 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 okay. Perumal சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார் இல்லையா, இந்த மாதம் என்னைய சேவிக்கணும்னா சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஓகே ஓகே ஓகே, தப்பில்லை தப்பில்லை. ஒரு மாதம் சாப்பிடாம இருந்தால் அது ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாப்பிடலாம். அது சாப்பிடாம இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்புக்கு தான் நல்லது. ம் என்ன சாப்பாடு அங்கே? இங்கே இப்போ தோசை, மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி. சரி, மதியானம் ரைஸ் மட்டும் மாற்றிக்கலாம், ரசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ், அவ்வளோதான். சாரா அங்கே என்னடா சாப்பாடு? சாரா அது சும்மா சே சே சே, அதான் சொல்கிறேன், சாங் பிடிச்சிருந்தா ஒரு சமயம் அப்படி பண்ணுவோம்ல. இங்கே ஆட்டுக்கறி நாங்கள் சாப்பிட்டோம். ஆட்டுக்கறி சாப்பிட்டீங்களா? Very good very good. மாமா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களா?
Super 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 super. Magi இருக்கீங்களாப்பா? இங்கே தோசை இடியாப்பம் நைட்டா? Night dosa idiyappam. Super super super. Idiyappam எப்படி இதில் பண்ணுறதா? ரைஸ் அரிசி வந்து அரைச்சி பண்ணுறதா இல்லை மாவு பச்சரிசி மாவில் பண்ணுற இடியாப்பமா? புரட்டாசி விரதம். புரட்டாசி விரதமா? பரவாயில்ல பரவாயில்ல. இந்த காலத்துலேயும் இப்படி பிள்ளைங்கள்லாம் இருக்கீங்களே, நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. பிரவீன், உண்மையாலுமே பெருமைப்படுறேன். ஏன்னா பெரும்பாலும் வீட்டில் வந்து இந்த மாதிரிலாம் பசங்கள்லாம் வந்து கேட்கறது கிடையாது தெரியுமா? வீட்டில் நீங்கள் புரட்டாசி விரதம் இருந்தாலும் நாங்கள் வெளியில் சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லி சாப்பிட்ற பசங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம் லக்ஷ்பட்டு, மாமா தான் எடுத்து கொடுத்தாங்களா? சரி, என்ஜாய் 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 தங்கப்பிள்ள, என்ஜாய் பண்ணடா, சாப்பிட்றா. ஓ, பச்சரிசியில் அரைச்சதா இடியாப்பம்? புழுங்கல் அரிசி இல்லையாடா? பச்சரிசி மாவு இடியாப்பம். சரி சரி, அதுதான் டக்குன்னு பண்ணோம் பண்ணுவோம் என்ன. எங்கள் வீட்டில் நாங்கள் புளிவோம்ல, அது வாங்கி வச்சுருக்கோம். இந்த புழுங்கல் அரிசி ஆட்டி நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதை இட்லி தட்டில் வச்சு அவிச்சிட்டு அந்த இதை எடுத்து இட்லி இதில் புளி புளிவோம். சாரி, அந்த உலக்கில் புளிவோம். அந்த மாதிரி செய்வோம். அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். இங்கே ஃபேஸ் காட்டுங்க. ஃபேஸ் இன்னைக்கு காட்ட முடியாது தங்கமே. நீ ஷார்ட்ஸில் பார்த்துக்க. நீ அக்காவை பார்த்தது இல்லையா? அக்கா பார்த்தது இல்லையா? ஷார்ட்ஸில் பார்த்து நீ ஷார்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணு. அக்கா ஷார்ட்ஸ் உனக்கு தெரியும்ல, ஷார்ட்ஸில் பாரு, வீடியோ போட்டிருப்பேன் பாரு. பிரவீன் பிரவீன் இல்லையே, நீ ஷார்ட்ஸில் பாரு, ஷார்ட்ஸில் பார்த்துட்டு வாயா. ம் ம் ஷார்ட்ஸில் பார்த்துட்டு வா. அக்கா இங்கேயே இருக்கேன், போய் பார்த்துட்டு வா. அக்கா சங்கர் வா செல்லமே, வா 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 வா. உன்னை முன்னமே எதிர்பார்த்தேன், லேட் ஆகிட்டு. தூங்கிட்டியா? இன்னைக்கு சண்டேங்கவும் என்ன, நான்லாம் வந்து ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன். அதான் கேட்குறேன் அக்கா. சண்டே எப்படி போச்சு சங்கர்? என்ன பண்ணுற அக்கா? கைக்கு மருதாணி வச்சிட்ருக்கேன், மருதாணி வச்சிட்ருக்கேன் தங்கம். நாளைக்கு ஊருக்கு போகிறேன், அதனால் கைக்கு மருதாணி வச்சிட்ருக்கேன். சாப்பிட்டியா சங்கர்? இன்னைக்கு உனக்கு ரெஸ்டா? லீவா தம்பி?
சண்டே சோ சேடக்கா. ஏன் சொல்ல? ஏ பிரவீன் சொன்னதே நீயும் சொல்கிற. அது போர் சொன்னிச்சு, நீ சேடு சொல்லியிருக்க. என்னாச்சுப்பா ரெண்டு பசங்களுக்கும்? ஆ பிரவீனை வந்து பிரியாணின்னு சொல்லி தக் ஏமாற்றி தக்காளி சாதத்தை கொடுத்துருக்குறாங்க. உனக்கு என்ன கொடுத்து வீட்டில் ஏமாத்துறாங்க புரட்டாசி விரதத்துக்கு? நமக்காக வாழும். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் சிஸ்டர். என் பெயர் மஞ்சு. அப்படிங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எங்கேருந்து பேசுகிறீங்க? பார்த்துட்டேன் பிரவீன், பார்த்துட்டியா? நல்லா இருக்கா? வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தியா? இல்லைக்கா, ஒர்க்கு போயிட்டு போயிட்டு ஒர்க்கு போயிட்டு வந்தியாப்பா இன்னைக்கு? இன்னைக்கு சண்டே கூட உனக்கு ஒர்க் இருக்குது, இதுவே கிடையாதாப்ப? நமக்காக வாழ்வோம். உங்கள் பேர் சொல்லுங்கள். மஞ்சு சொன்னீங்களோ? ஓகே ஓகே. எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு? என்ன வேலை பார்க்குறீங்க? குட், நல்லா இருக்கா பிரவீன்? சரி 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 சரி. அதே வீடியோஸ்லாம் டெலீட் ஆயிடுச்சு பிரவீன். ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை. அக்காவோட வீடியோஸ்லாம் டெலீட் ஆயிடுச்சு. வீடியோ போடவே பயமாக இருக்குது தங்கம். வீடியோ டெலீட் ஆனதுலேருந்து ச்சே, கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு எல்லாமே இதாக டெலீட் ஆயிடுச்சா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாய் அண்ணி, உங்கள் சேனலுக்கு என்னாச்சு? தீனா அண்ணா, தீனா அண்ணா கேட்டு கேட்டேன் அண்ணி. அப்படியாடா? அதான்டா கடையில் மொபைல் கொடுத்துட்டான்டா ரிப்பேருக்கு. எப்படியோ என் தம்பி சப்போர்ட் ஐடி ஓப்பன் பண்ணுறதுக்கு எப்படியோ டெலீட் பண்ணிட்டுருச்சு எல்லாத்தையும். அக்கா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு மீன் சிக்கன்யா. ம் எப்படி இருக்கீங்க அண்ணி? நல்லா இருக்கேன் தங்கமே. எப்படி இருக்க குயினி? லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர், thank you. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மஞ்சு, மகிழ்ச்சி. நீங்கள் இப்போ இந்த இந்த டைம் தானே ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க மஞ்சு நீங்கள்? என் வீடியோ போட பயம், என் வீடியோ போட பயம் என்ன? ஏன் பிரவீன் பயம்? இரவு வணக்கம். வாங்க வாங்க சரவணராஜ், வாங்க வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? சரவணராஜ் நீங்கள் லைக் போட்டுருவீங்க எனக்கு தெரியும். சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பிட்டீங்களா நீ தங்கமே? சாப்பிடணும். வா தோசை சாப்பிட்லாம். வாடா வா, தோசை சாப்பிட்லாம். பானு வாடா செல்லம், சாப்பிட்லாம். அண்ணி என் மேல ஏதாச்சும் வருத்தமா? ஏன்டா அப்படி சொல்கிற? கேட்குறேன். அதனால ஒன்றும் இல்லைடா. ஆத்தனார் மேலெல்லாம் வருத்தப்பட முடியுமா? ம் சாப்பிட்டியாடா தங்கமே? என்னடா சாப்பிட்ட? பிரவீன் இருக்கியா? பிரவீன் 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 இருக்கியா தம்பி? சரவணராஜ் சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமான்னு கேட்டேன். வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமா? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். அக்கா நான் இருக்கேன். இருக்கியா தங்கமே? நீ எங்கேயும் போக மாட்ட செல்லமே, நீ இருப்ப, எனக்கு தெரியாதா? நீ எங்கேயும் போக மாட்ட. மாமா லைவ் போட்டிருந்தாரா? போட்டு போட்டிருந்தாராப்பா சங்கர்? மாமா லைவ் போட்டிருந்தாரா? நான் இன்னைக்கு லைவுக்கே போகல, தூங்கிட்டு இருந்தேன். நாத்தனாரா? அப்புறம் நீ நாத்தனார் இல்லையா? நீ நாத்தனார் இல்லையா? ஓ, நான் தான் உனக்கு நாத்தனாரா அப்ப? நாத்தனாரா அப்ப? நான் தான் உனக்கு நாத்தனார் என்ன? அக்கா நீ நீ கா என்ன புரியல. கவலைப்படாத, தைரியமாக இருக்க, உனக்கு எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும். ஓகே செல்லமே. என்ன சமையல் மஞ்சு? சமையல் வந்து இன்னைக்கு வந்து இப்போ வந்து தோசை, சிக்கன் கிரேவி இருக்குது, வாங்க சாப்பிடலாம். என்ன வேலை மஞ்சு பார்க்குறீங்க நீங்கள்? நீங்கள் பாயா கேலா மஞ்சு? நீங்கள் பாயா கேலா? அந்த ப்ரொஃபைல் ஏதோ ஜென்ஸு ப்ரொஃபைல் மாதிரி தெரியுது, குழந்தைங்களா என்னன்னு தெரியல எனக்கு சரியா. என்ன சமையல் டான்? என்ன இப்போதான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. வாங்க டான், இனிய இரவு வணக்கம். வணக்கம் டான், வாங்க என் அன்பு தோழரே, வாங்க வாங்க டான். இப்போதான் நோட்டிஃபிகேஷன் எனக்கு காமிச்சிச்சு, நான் லைவ் போட்டதுக்கு அப்புறம் தான் பண்ணீங்களா இப்போ? இல்லை வேற மொபைல்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்களா? வீட்டில் குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க டான்? ரொம்ப நாளாச்சு பேசி. ஆமாம் அக்கா, மார்னிங் ஃபைவ் டு சிக்ஸ் மாமா லைவ். ஆமாம், மார்னிங் போட்டிருப்பாங்க அது தெரியும். இப்போ ஏதாவது ஈவினிங் போட்டிருந்தாங்களா? நீங்கள் லைவ் போட்டதும் ஓடோடி வந்துட்டே. பெண்ணாடா? சரி மஞ்சு, சரி மஞ்சு, சரி மஞ்சு. நான் சரியான வாழு. டேய் தம்பி வாடா தம்பி, வாடா தம்பி. டேய் மாச கணக்காச்சுடா உங்ககிட்ட பேசி நான். அச்சோ, என் சார்ஸில் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுடா தம்பி. நீ நல்லா இருக்கியா? வீட்டில் உன் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. வீட்டில் அனைவரும் நலம். குட்டீஸ் எப்படி இருக்காங்க டான்? சிஸ்டர் எப்படி இருக்காங்க? உங்கள் சேனலையும் சப்போர்ட் பண்ணிட்டேன், என் சேனலையும் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவேன். கண்டிப்பாக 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 பண்ணுறேன். என்ன மாமா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்னம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் வாலு, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு, நீ எங்கே போன? சேனல் ரன் பண்ணுறியா இல்லையா? ம் ஹாய் மஞ்சு, இரவு வணக்கம் அப்படி சொல்லி சொல்கிறாங்க டான். ஐயோ ஒய்ஃப், டேய் அப்புறம் அது யாருடா ஒய்ஃப்? உன் சார்ஸில் நான் எப்பயோ பார்த்துருக்கேனே, அது யார் தம்பி? ஒய்ஃப் இல்லையா? அது யாருடா?
ஐயோ, அப்போ நீ தான் அதான் சரியான வாளுன்னா அது ஒரு சேனல் தான் தம்பி. அப்போ நீ ஐயோ அக்கா, ஏய் என்னடா சொல்கிற? தூவா என்னடா சொல்கிற? ஸ்பேனர் கொடுங்க கொடுங்க. சரி சரி, ஸ்பேனர் வேண்டாம், நானே வந்து நீ என் ஷார்ட்ஸில் மட்டும் Lakshmi W T three eighty அப்படின்னு சொல்லிட்டு என் சேனலில் மட்டும் எனக்கு ஸ்பேனர் கொடுக்க தெரியாது. இது வெளியில் சொன்னால் வைக்கும். நான்லாம் யூடியூப்பில் லைவ் போட்டுட்ருக்கேன். சரி, நானே நீ சொல்லிக்கிறேன். அண்ணி நீங்கள் மறுபடியும் வாட்சிங் ஹவர்ஸ் கம்ப்ளீட் மானி கம்ப்ளீட் புரியல என்னடா தங்கம்? வாட்சிங் அவர் கம்ப்ளீட் மானி. வணக்கம் டான் அப்படி சொல்லி சொல்கிறாங்க நம்ம மஞ்சு. நீங்கள் எந்த ஊர் மஞ்சு அப்படி கேட்குறாங்க நம்ம டான். புரியல பானு, ரிப்பீட்டர். அக்கா ஹார்ட்டியா? ஹார்ட்டு தெரியப்பா. சங்கர் தேங்க்யூடா தேங்க்யூடா தம்பி. அவங்க அக்கா யார் அக்கா? அக்கா சரி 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 அப்படியா? சேச்சி நான் உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்ருக்கேன். எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நான் ஒன்றை தான் ஆளையே காணோம் ரொம்ப நாள். நான் எந்த இப்போக்குள்ள எந்த ஒரு லைவ்லையும் கூட உன்னை பார்க்கலையே தம்பி. என்னன்னு அழுவாத அழுவாத, கத்தாத கத்தாத. சரி விடு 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 விடு. என்ன இப்போ உனக்கு? வரேன் என்ன உன் சேனலுக்கு? அக்கா ஹெல்த்தை பார்த்து பார்த்துக்கோ, சாப்பிடு. ஓகே செல்லமே, நல்லா சாப்பிட்றேன், உடம்பு பார்த்துக்கிறேன். நீயும் ஒர்க்குக்கு கரெக்டாக போ. பிறந்த ஊர் தஞ்சை, வளர்ந்த ஊர் சென்னை, புகுந்த ஊர் வேலூர். நல்லா இருக்கே இது கூட. ஆக மொத்தத்தில் ஒரு ஊரில் இல்லை, கூத்தாடிய மாதிரி போயிட்டுருக்கோம் நம்ம. நம்மனு என்னையும் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன். மறுபடியும் இந்த சேனலை நியூவாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணுமா நீ? ஆ ஓகேடா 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 சொல்லுமே. ஓகே ஓகே, பண்ணுறேன் பண்ணுறேன். அதான்டா அந்த குக்கிங் வீடியோஸ் போடுவோம் அப்படின்னு நினச்சேன் அண்ணி. அது திரும்ப சப்போர்ட் ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் போடுவோம்னு நினச்சி நான் நினச்சி ஆசைப்பட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கே பயமாக இருக்குது இப்போ. ஐயோ போட்டு வேஸ்ட்டாக போயிடுமே ஏதாவது. ஏன்னா செகண்ட் ஃபஸ்ட் டைம் நான் டெலீட் பண்ணேன், இப்போ டெலீட் ஆனது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம் சரி சரி, பண்ணுவோம் பண்ணுவோம். நீங்களாம் இருக்கீங்கல்ல சப்போர்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் என்ன எனக்கு கவலை.
வாங்கப்பா, அஞ்சு பேர் இருக்கீங்க லைவ்ல, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. Lakshmi பேசுறதுக்கு என்ன தயக்கம்? வாங்க வாங்க. மஞ்சு ஏன்பா தான் என்ன மஞ்சுன்னு சொல்லி சிரிக்கிறீங்க? கண்டிப்பாக பெண்களுக்கு எந்த ஊரும் தினம் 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 இல்லை, என்னது நிரந்தரம் இல்லையா? சரி சரி. வணக்கம் ஆள் நண்பர்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம வாழு. சேனல் நேம் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சங்கர். வணக்கம் டான் சொல்லி சொல்லிட்டு என்ன சிரிப்பு. கண்டிப்பாக என் சப்போர்ட் எப்போதும் என் அன்பு அன்னைக்கு இருக்கும் அண்ணி. ஓகே thank bro அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம டான். டான் அன்னைக்கு என்ன என்ன புரட்டாசி மாதம் ஃபுல்லாக விரதம் இருப்பீங்களா? ஏன் டான் புரட்டாசி மாதம் ஃபுல்லாக விரதம் இருப்பீங்களா எப்படி? எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் இருக்க மாட்டேங்குதுங்க டான், அப்புறம் என்ன செய்யறது? நம்ம மட்டும் இருந்து ஒரு ஆள் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? அக்கா அப்படின்னு சொல்லி சேனல் நேம் சொல்கிறீங்களா தங்கமே? சொல்லுங்கள் சொல்லுங்கள். சங்கர் சொல்லுங்க. சுகிலாம் எங்கப்பா? சுகிலாம் ஆளே காணும், சேனலுக்கு வர்றதில்லை இப்போ, என்னன்னே தெரியல. வரும் இப்போ என்னன்னு தெரியல, ஆளை காணோம். பாய் பாய் செல்லமே, சாப்பிடு, உடம்ப பார்த்துக்கோ. ம் பாய்டா பாய்டா பானு தங்கம் பாய். சங்கர் நீ சே நான் நீ இது மட்டும் பண்ணிட்டு இருக்கேன்னு நினச்சேன், நீ ஐடி மட்டும் நினச்சிட்டு இருக்கேன் சங்கர். சேனலா நீ? அக்கா நான் வெறும் ஐடி அப்படி அக்கா நான் வெறும் ஐடி அப்படியாப்பா? சரி சரி, அதான் நான் பார்த்தேன் நான். ஏடா நம்ம தான் எங்க சப்போர்ட் பண்ண இருக்குமோன்னு யோசித்தேன்.
அக்கா டவர் இல்லையா? இல்லைப்பா, கால் வந்துச்சு, கால் வந்துச்சு, அதனால அப்படி சுற்றிட்டு இருந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. உன்னோட சேனல் சொன்னா அக்கா. யாருப்பா? உன்னோட சேனல் சொன்னா அக்கா. யாருப்பா? லக்ஷன் லாக், வாங்க வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கங்கப்பா, welcome. புதுசாக வந்திருக்கு. வணக்கம், வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா?